அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமெனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, வருமானம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ஜாதகத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கும். அதை முத புரிஞ்சுக்கணும். உங்க ஜாதகத்துல வருமானத்தை தரக்கூடிய அமைப்பான ரெண்டாம் பாவம் பாதிக்கப்படாமல் இருக்கும். அதே சமயத்துல ரெண்டாம் பாவாதிபதியும் ரெண்டாம் பாவாதிபதிக்கு வீடு கொடுத்தவரும் ரெண்டாம் பாவாதிபதிக்கு சாரம் கொடுத்தவரும் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தா இந்த ஜாதகர் ஏதோ ஒரு வேலை செஞ்சு லைஃப்ல வந்து பொருளாதாரத்துக்கு தடை இல்லாமல் வண்டியை ஓட்டிக்குவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. சம்பாதிக்கிற வருமானம் வந்து சரியா இருக்கா, தேவைக்கு மீறி இருக்கா, பத்த மாட்டேங்குதா அப்படிங்கிறது அந்த ஜாதகருடைய அமைப்பை பொறுத்து தான். இப்போ லக்னாதிபதிக்கும் பதினொன்றாம் அதிபதிக்கும் எந்த வகையிலாவது தொடர்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜாதகருடைய ஆசைகள் அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல அந்த ஆசைகளை அதிகப்படுத்தினாலுமே அதை எப்படி சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். அப்போ ஆசை அதிகமாக அதிகமாக ஜாதகருடைய முயற்சிகள், விருப்பங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கும். அதே சமயத்துல கமிஷன் பேசிஸ்லயாவது அந்த ஜாதகர் வருமானத்தை எட்டி பிடிச்சிடுவார். முதல் போட மாட்டாரு, ஒரு ஆஃபீஸ் போட மாட்டார், ஃபோன் மட்டும் போதும். அந்த ஃபோனை வச்சுக்கிட்டு கமிஷன் பேசிஸில் வருமானம் அதிகமாக சம்பாரிச்சு தனக்கு தேவையான வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் இதுல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, லக்னாதிபதியோ பதினொன்றாம் அதிபதியோ பாதிக்கப்படாமல் இருக்கும். பாதிப்பு அப்படிங்கிறது நீசம், அஸ்தங்கம், வக்ரம், திரிசூன்யம், பாதகம், ஆறு எட்டு பன்னெண்டுல மறையிறது, ஜீரோ டிகிரியில இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாதிப்பை குறிக்கக்கூடிய அம்சம். இந்த அமைப்பு இல்லாம லக்னாதிபதி பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி நல்லா இருந்தாலே போதுமானது. ஜாதகருக்கு ஏதோ ஒரு வகையில பணம் சர்க்குலேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதை தவிர அந்த ஜாதகர் சில பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதியுடைய தசையே வராது. ஆனா புத்தி வருமே நீங்க கேட்கலாம். அந்த புத்திகள் வந்தாலுமே ஜாதகருக்கு பாதிப்பு இல்லாத வண்ணம் லக்னாதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பலமா இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது ஆறு எட்டு பன்னெண்டு புத்திகள் வந்தாலும் பெரிய அளவுல அது பாதிப்பு காட்டாது. காரணம் என்னன்னா லக்னாதிபதி பலமா இருக்கார். உங்க ஜாதகத்துல கர்ணநாதன் அப்படிங்கிற ஒரு கிரகம் ரொம்ப முக்கியமா பார்க்கணும். அது எந்த லெவல்ல இருந்தாலும் சரி, ஆட்சியா இருந்தாலும் சரி, உச்சமா இருந்தாலும் சரி, நீசமா இருந்தாலும் சரி, எந்த வகையில பாதிப்பு இருந்தாலும் அந்த கிரகத்துடைய வேலை ஜாதகரை காப்பாற்றுவது. அப்ப உங்க கர்ணநாதன் யாரோ அந்த கர்ணநாதனை தொடர்ந்து வழிபட்டு வந்தால் நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை தரம் பாதிக்கப்படாது அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இதை தவிர ஒரு ஜாதகத்துல குருவும் சுக்கிரனும் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த குருவும் சுக்கிரனுமே அவங்களும் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா வரக்கூடிய வருமானம் ஓரளவுக்கு தான் இருக்குமே தவிர பெரிய லெவலில் இருக்காது.
அப்ப குருவும் சுக்கிரனும் பாதிப்பு இல்லாமல் இருந்து, லக்னாதிபதியும் ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பாதிப்பு இல்லாமல் இருந்தா வாழ்நாள் முழுக்க வசதி வாய்ப்போடு வாழக்கூடிய ஜாதகம் அப்படின்னு இந்த அமைப்புடைய ஜாதகத்தை சொல்லலாம். அப்போ எல்லாமே டிபெண்ட்ஸ் அப்பான் your horoscope தான். உங்க ஜாதகத்தை பொறுத்து தான் வெற்றி தோல்வி எல்லாமே தீர்மானிக்கப்படுகிறது. அதனால உங்க ஜாதகத்துல எத்தகைய அமைப்புகள் இருக்கோ அதை நோக்கி தான் உங்களுடைய வருமானம் இருக்குமே தவிர அதை மீறி எந்த ஒரு விஷயமும் நடக்காது என்பது பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. இருந்தாலுமே ஒவ்வொரு தனிப்பட்ட ஜாதகத்தையும் ஆராய்ந்து பார்த்து அதுல வருமானத்துக்கு என்ன சிறப்புகள் இருக்குன்னு நம்ம துல்லியமாக கண்டுபிடித்து விடலாம். இவை யாவும் பொதுவான தகவல்களே. நன்றி, வணக்கம்.